Jananayagan interesting facts part நான்கு, டயலாக் சிம்பாலிசம் ரகசியங்கள். சில படங்களில் கதை பேசும், சில படங்களில் ஆக்ஷன் பேசும். ஆனா ஜனநாயகன் படத்தில் டயலாக்களே போராட்டம் பேசும். ஒவ்வொரு வார்த்தையும் காதுக்கு மட்டும் இல்லை, மனசுக்குள்ளே குத்தும். அரசியல் டயலாக்களில் மறைந்த அர்த்தம். ஒரு சீனில் ஹீரோ சொல்வார், நான் அதிகாரத்தை எதிர்க்கல, அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்படுவதை எதிர்க்கிறேன். இந்த ஒரு வரி ஒரு கேரக்டரின் கோபம் மட்டும் இல்லை, முழு சமூகத்தின் குரல். இது எந்த ஒரு அரசியல்வாதியையும் குறிப்பது இல்லை, ஆனா எல்லா காலத்துக்கும் பொருந்தும் ஒரு உண்மை. சின்ன சீன்களில் பெரிய மெசேஜ். ஒரு இடத்தில் ஒரு வயதான மனிதன் வாக்குச்சீட்டை பார்த்துக்கிட்டு சொல்வார், இது என் கையில் இருக்கிற ஆயுதம். அந்த ஒரு வரி துப்பாக்கி இல்லாத புரட்சி என்னன்னு சொல்லும். அரசியலில் உண்மையான பவர் எங்க இருக்கு? அது மேடையில பேசுறவங்க கையில இல்ல, வாக்குப்பெட்டியில் இருக்கு. சிம்பாலிசம் கொடி, மழை, வெளிச்சம். படம் முழுக்க ஒரு விஷயத்தை கவனிச்சீங்கன்னா, ஹீரோ பேசுற முக்கிய சீன்களில் அடிக்கடி மழை, காற்று, கொடி அசைவது காண்பிக்கப்படும். அதன் அர்த்தம் மழை சுத்திகரிப்பு, மாற்றம், காற்று புரட்சி, நகர்வு, கொடி மக்கள், அடையாளம். இது வெறும் விஷுவல் இல்லை, அது ஒரு மெட்டாபர். ஒரு டயலாக் ரியல் அரசியலுக்கு குத்து. ஒரு வில்லன் சொல்வார், மக்களுக்கு நினைவு குறைவு, அவர்களுக்கு நேற்று என்ன நடந்தது கூட நாளைக்கு மறந்துடுவாங்க. அதற்கு ஹீரோ பதில், அவர்கள் மறந்தாலும் வரலாறு மறக்காது. இந்த டயலாக் அந்த கேரக்டருக்குள் நடக்கிற சண்டை மட்டும் இல்ல, அது சிஸ்டம் வர்சஸ் மக்கள். மோனமும் ஒரு டயலாக் தான். ஒரு சீனில் ஒரு அநியாயம் நடக்கும்போது ஹீரோ எதுவும் பேச மாட்டார். கேமரா மெதுவாக அவரின் கண்களை க்ளோஸ்அப்பில் காட்டும். அந்த மோனம் சொல்லும் செய்தி, இப்ப பேசல, ஆனா சீக்கிரம் முழு நாடும் பேசும். சில நேரம் அமைதியே மிகப்பெரிய எச்சரிக்கை. டைரக்டர் ஒரு இடத்தில் சொன்னார், இந்த படத்தின் டயலாக்கள் கைத்தட்ட வைக்க அல்ல, கேள்வி கேட்க வைக்க. அதனால்தான் ஜனநாயகன் ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம் மட்டும் இல்லை, ஒரு சிந்தனை தூண்டும் படம். பார்ட் ஐந்து மைனஸ் இல் என்ன வரும்? மியூசிக், பிஜிஎம் ரகசியங்கள், தேசிய உணர்வை தூண்டும் மெலடிகள். ஒரு பாடல் ஏன் மீண்டும் ரெக்கார்ட் செய்யப்பட்டது?